நீதிபதிகள் சவுக்கு சங்கரை குறித்து என்ன பேசினார்கள்?
விசாரிக்கிறதுக்கெல்லாம் முன்னாடி எடுத்த உடனே ஓப்பனிங் ஸ்டேட்மெண்ட்டாக அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட் இதுதான். இதுவரை நாங்கள் பார்த்த மனித பிறவிகளில் இப்படி ஒரு கீழ்த்தரமான ஈனத்தனமான ஒரு பிறவியை நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்ட்டாரு. அப்படி ஒரு சிந்தனை உனக்கு வருதுனாலே நீ ஒரு கேவலமான புத்தி கொண்டவன் அர்த்தம்.
அதை தான் நீதிமன்றம் சொல்லுதுன்னு நினைக்கிறேன்.
அதை தான் நானும் சொல்ல வரேன். ஒன்றும் இல்லைங்க, இப்போ நான் வந்து வெளியே கிளம்புறேன். கிளம்பும்போதே என் பொண்டாட்டி வந்து இன்றைக்கி எவ கூட ஊர் மேய போகிறேன் அப்படின்னு கேட்டால் என்ன எப்படி இருக்கும்? நான் வந்து இப்போ என் ஒய்ஃப் எங்கேயா வெளியே கிளம்புறாங்கன்னா, ஐயோ இப்போ என் ஒய்ஃப் வெளில போகிறா, போகும்போது ட்ரெயினில் எவனாவது அவளை இடிப்பானோ, பஸ்ஸில் எவனாவது உரசுவானோ, இல்லை அவள் வந்து எவன் கூடயாவது போயிடுவாளோ, இப்படியே நான் யோசிச்சுட்டு இருந்தேன்னா என்ன அர்த்தம்? என் புத்தி வக்கரமாக இருக்குன்னு அர்த்தம். ஊரில் எல்லாருக்கும் 1000 வேலை இருக்குது. இவனுக்கு என்னன்னு தோணுது, ஊரில் எல்லாருக்குமே யார் கூடயாவது செக்ஸ் வச்சுக்கிறது ஒன்று தான் வேலையாக இருக்காங்கன்ற மாதிரி இவனுக்கு தோணுது அப்படின்னு சொன்னால் இவனோட சிந்தனையில தான் பிரச்சனை. அதைத்தான் நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த ஆள் என்ன பண்ணி வைக்கிறான், ஒவ்வொருத்தரையாக பேர் சொல்லி எனக்கு தெரியும் இவங்க வந்து அவங்க கூட படுத்தாங்க, இவங்க அவங்க கூட படுத்தாங்க அப்படின்னு எல்லாம் பேசியிருக்கிறான். உச்ச நீதிமன்றம் செருப்பை கழட்டி அடித்த மாதிரி அவனை கேள்வி கேட்டிருக்கு. நீலாம் மனுஷனே கிடையாதுடா, நாங்கள் இதுவரை பார்த்த மனித பிறவிகளிலேயே மிக மிக இழிவான ஒரு புத்தியை கொண்ட ஒருத்தனை, நான் என்னை போன்றவர்கள் மனசில் என்ன கொதிப்பு இருந்ததோ அந்த கொதிப்பை உச்ச நீதிமன்றம் வெளிப்படுத்தியிருக்கு.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் கிருஷ்ணவேல் அவர்கள்.
வணக்கம்.
சவுக்கு சங்கரை குறித்து நேற்றைய தினத்தில் நீதிமன்றமும் நீதிபதி அவர்களும் சொன்ன கருத்துக்கள் வந்து ரொம்ப பெருசாக பேசப்பட்டுட்டு இருக்கு. நீதிபதிகள் சவுக்கு சங்கரை குறித்து என்ன பேசினார்கள், அதை குறித்து உங்களுடைய கருத்து தான்.
அது நீதிபதிகளின் தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிக்கக்கூடாதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. பட் உள்நோக்கம் கற்பிக்கக்கூடாதுன்றதுக்காக விமர்சனம் செய்யக்கூடாதுன்னெலாம் எதுவும் கிடையாது. இவர் வந்து கைது செய்யப்பட்ட வழக்குகள் என்னன்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதாவது பெண்களை, அதாவது spoiling the modesty of women, பெண்களின் கண்ணியத்தை குலைக்கும் வகையில் நடந்து கொள்வது அல்லது பேசுவது அப்படிங்கிற விஷயத்தில் தான் இவர் மேலே கேஸு. இது ரெண்டாவது முறை கேஸ், முதல் தடவை கிடையாது. முதல் தடவைனா கூட சரி ஏதோ தெரியாமல் பேசிட்டாரு, அப்படியே வாய் தவறி பேசிட்டாரு, போகிற போக்கில் பேசிட்டாரு, இல்லை ஒரு வடிவேல் படத்தில் வருமே ஒரு ஃப்ளோவில் அண்ணனை எதுவும் வாடா போடான்னு சொல்லிட்டியடா அப்படின்னு அது மாதிரி ஏதோ ஒரு ஃப்ளோவில் பேசிட்டாருன்னு கூட சொல்லலாம். இது பல முறை இவர் பேசியிருக்கிறார். ஒரு முறை பேசிய எஸ் வி சேகருக்கு மொத்த தமிழ்நாடும் சேர்த்து வச்சு மிதி மிதின்னு மிதிச்சாங்க. அப்புறமா நான் அப்படி சொல்லலை, நான் சும்மா வந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணாததுன்னு அவர் பேசி பார்த்தாரு. அப்போவும் வந்து கோர்ட்லலாம் ஒத்துக்கலை. ஃபார்வர்ட் பண்ணும்போது ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி படிக்க மாட்டியா அப்படின்னு தெளிவாக கேட்டாங்க. இப்போ நான் ஒரு பேச்சுக்கே சொல்கிறேன்னே, ஒரு அடல்ட் ஜோக் வருது வாட்ஸ்அப்பில், நான் ஏதோ கை தவறி ஃபார்வர்ட் பண்ணிட்டேன்னு என் பையனுக்கு அனுப்ப முடியுமா? பண்ண மாட்டாங்க. அப்போ அதே போல் தானே பொதுவெளியில் பேசும்போது எல்லா ஒருவரை குறித்து அந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்ற விஷயம் ஒரு பண்பு வேணும்ல. அந்த பண்பு இல்லாமல் தான் ஊடகத்துறையில் வேலை பார்ப்பவர்கள்லாம் தங்களுடைய படுக்கையை பகிர்ந்து கொள்வதன் மூலமாகத்தான் பதவி உயர்வு பெறுகிறார்கள்னு எஸ்வி சேகர் பேசி வாங்கி கட்டினாப்புல. அடுத்தால இவர் சவுக்கு வந்து சும்மா இல்லாமல் முதல்ல பேசுனதும் இப்படி தான், நீதிபதிகள் ஆடலி வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க, அது வந்து லேடிஸை தான் பார்த்து எடுக்கிறாங்க, அதுலேயும் குறிப்பாக டைவர்ஸ் ஆனவங்க விதவை பெண்களாக பார்த்து எடுக்கிறாங்க, அந்த பெண்களும் நம்ம வேலையெல்லாம் செய்ய வேணாம், சம்பளத்துக்கு சம்பளமும் கிடைச்சிருது, சுகத்துக்கு இப்படிலாம் பேசுகிறதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு ஒரு நாகரிகமற்ற செயல் அப்படின்னு ஏற்கனவே கோர்ட்டை கைது செஞ்சு உள்ளே வச்சாங்க. வச்ச உடனே அப்போவும் சொன்னது இதுதான், நான் ஸ்டாலின் அரசாங்கத்தை எதிர்த்து பேசுவதால் என் மீது கேஸ் போடுகிறார்கள் அப்படின்னு. இங்கே இதில் ஸ்டாலினே வரலையே, இது ஃபுல்லாக நீ பொம்பளையை பற்றி தானே பொம்பளைங்களை பற்றி தானே தப்பு தப்பாக பேசி வச்சிருக்கிற. அது ஒரு முறை போச்சுன்னா அடுத்தால இவரும் ஃபெலிக்ஸும் உட்காந்துக்கிட்டு அவர் ஏடிஜிபி அருண் கூட பழகுறவங்கெல்லாம் அவரோட அழகை பார்த்தா மயங்கிட்டாங்க.
உங்களுடைய பொசிஷன் பார்த்து தானே
முதல்ல அந்த அழகு இழகுன்னே பேசக்கூடாதுங்க, அதுவே முதல்ல ஒரு தப்பான விஷயம். இப்போது நான் பேசுகிறத நிறைய பேர் ரசித்து பார்க்குறாங்க, நிறைய பேர் திட்டுறாங்க, அது வந்து கருத்தியல் ரீதியாகன்னு வச்சுக்கிங்களேன். ஆனாலும் நம்ம முகத்தை பார்த்தோன்னே வர கிருஷ்ணன் அதை எடுப்பா பார்ப்போம் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க? தொடர்ந்து பார்க்க பார்க்க சில முகம் மூஞ்செல்லாம் தனுஷ் சொன்ன மாதிரி சில மூஞ்செல்லாம் பார்க்க பார்க்க தான் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து பார்க்க பார்க்க சரி என்ன தான் சொல்கிறாரு பார்ப்போம், இன்றைக்கி ஏதாவது கருத்தாக சொல்லி
ஏதோ ஒன்று கருப்பு சட்டை போட்டு ஏதோ ஒன்று பேச வந்துட்டான்டா.
நம்ம ஏதோ இன்றைக்கி கருத்தாக பேசுகிறாரா இல்லை காமெடி பண்ணுறாரான்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரியாவது ரெண்டு கோணத்துலையும் பார்க்க வராங்கல்ல. அப்போது ஒரு அதிகாரியோடு பழகும்போது நெருங்கியெல்லாம் யாரும் பழக மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சிந்தனை ஒருத்தனுக்கு இருக்குனாலே அவன் வந்து இல்லை அந்த சிஸ்டத்தை விட்டுருங்க, அப்படி ஒரு சிந்தனை உனக்கு வருதுனாலே நீ ஒரு கேவலமான புத்தி கொண்டவன் அர்த்தம்.
அந்த சிஸ்டமே அதை அனுமதிக்காது. அதை தான் நீதிமன்றம் சொல்லியிருக்குன்னு நினைக்கிறேன்.
அதை தான் நானும் சொல்ல வரேன். இப்போது ஒன்றும் இல்லைங்க, இப்போ நான் வந்து வெளியே கிளம்புறேன், கிளம்பும்போதே என் பொண்டாட்டி வந்து இன்றைக்கி எவ கூட ஊர் மேய போகிற அப்படின்னு கேட்டால் என்ன எப்படி இருக்கும்? இல்லை நான் வந்து இப்போ என் ஒய்ஃப் எங்கேயா வெளியே கிளம்புறாங்கன்னா, ஐயோ இப்போ என் ஒய்ஃப் வெளில போகிறா, போகும்போது ட்ரெயினில் எவனாவது அவளை இடிப்பானோ, பஸ்ஸில் எவனாவது உரசுவானோ, இல்லை அவள் வந்து எவன் கூடயாவது போயிடுவாளோ, இப்படியே நான் யோசிச்சுட்டு இருந்தேன்னா என்ன அர்த்தம்? என் புத்தி வக்கரமாக இருக்குன்னு அர்த்தம். ஊரில் எல்லாருக்கும் 1000 வேலை இருக்குது. இவனுக்கு என்னன்னு தோணுது, ஊரில் எல்லாருக்குமே யார் கூடயாவது செக்ஸ் வச்சுக்கிறது ஒன்று தான் வேலையாக இருக்காங்கன்ற மாதிரி இவனுக்கு தோணுது அப்படின்னு சொன்னால் இவனோட சிந்தனையில் தான் பிரச்சனை. அதைத்தான் நீதிமன்றம் சொல்லியிருக்கு. நம்ம இலக்கியத்தில் எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா அகத்திணைன்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு தலைவனும் தலைவியும் அப்படிம்பாங்க. அதை இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறதா இருந்தால் ஒரு ஹீரோவுக்கும் ஒரு ஹீரோயினுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லி தான் அந்த அகத்திணை பாடல்களில் வந்து அந்த காதலையும் காமத்தையும் பற்றி சொல்லியிருப்பாங்க. புறத்திணைன்னு ஒன்று இருக்குது, அங்கே வந்து பேர் சொல்லி எழுதுவாங்க பாட்டு. அந்த பாடல்களில் பார்த்தீங்கன்னா இப்போ கரிகால் சோழன், இந்த மன்னன் அந்த மன்னன்லாம் எழுதுவாங்க. அப்படி எழுதும்போது இந்த செக்ஸை பற்றிலாம் பேச மாட்டாங்க. கரிகால் சோழன் வந்து எத்தனை மனைவி வச்சுருந்தான் தெரியுமா, இந்த பாண்டிய மன்னன் எத்தனை பொண்டாட்டி வச்சுருந்தான் தெரியுமான்லாம் எழுத மாட்டாங்க. அது வந்து புறத்திணை. பப்ளிக்கில் ஒருத்தர் பேர் சொல்லி சொல்லும்போது அந்த மாதிரி பேசக்கூடாதுன்றது தமிழரின் ஆதி காலத்துலேருந்து இருக்கக்கூடிய மரபு. இந்த ஆள் என்ன பண்ணி வைக்கிறான், ஒவ்வொருத்தரையாக பேர் சொல்லி எனக்கு தெரியும் இவங்க வந்து அவங்க கூட படுத்தாங்க, இவங்க அவங்க கூட படுத்தாங்க அப்படின்னு எல்லாம் பேசியிருக்கிறான்.
இல்லை, மனித பிறவிலேயே மிகவும் மோசமான நடத்தை கொண்டவர்னு நீதிமன்றம் சொல்கிறது.
அதை தான் நான் திரும்பவும் உங்களுக்கு எம்ஃபசைஸ் பண்ணி சொன்னேன். என்னன்னு, ஒரு மனிதனுக்கு எப்போதும் பார்க்கும் நபர்கள் எல்லாம் செக்ஸ் ரீதியாக ஏதோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்கன்ற மாதிரி தோணுது அப்படின்னு சொன்னால் அவன் மனுஷன் கிடையாது, சரியா? அவன் ஒரு வக்ரம் பிடிச்சவன். இவன் அந்த மாதிரி ஆள் கிடையாது. இவன் அதை அடுத்த செகண்ட் அந்த யாருனே தெரியாத அந்த ரெண்டு பேரை பார்த்தா கூட இவங்க ரெண்டு பேரும் வீட்டில் எப்படி பெட்டில் படுப்பாங்கன்னு யோசிக்கக்கூடிய மாதிரி ஒரு நபர். அதனால தான் அவனுக்கு வந்து யாரை பார்த்தாலும் இவங்க அவங்க கூட படுக்கிறாங்க, இவங்க அவங்க கூட படுக்கிறாங்க அப்படின்னு தொடர்ச்சியாக அவன் பேசுறதுக்கு. இன்னும் அந்த மரணத்தில் கூட எத்தனை பொய் சொன்னான், அசிங்க அசிங்கமாக அந்த பெண் குழந்தைய, ஒரு குழந்தை அது ஸ்கூலில் படிக்குதுன்னா அது குழந்தை தான், அது வந்து பெண்ணுன்னே சொல்லக்கூடாது. 18 வயசுக்கு மேலே காலேஜுக்கு போனதுக்கப்புறம் தான் அந்த வெளியே அப்போ கூட பொண்ணுன்னு தான் சொல்லணும். வேணா மேஜர் ஆகிட்டாங்கன்றதுனால வேணால் பொண்ணுன்னு சொல்லலாம். அப்படின்றது வந்து ஒரு குழந்தை. அந்த குழந்தையோட மரணத்தை எந்த அளவுக்கு கொச்சப்படுத்தி பேசி, அப்போ கேட்டது கூட என்ன சொன்னால், அவங்க அம்மா ஒன்றும் சாவலியா, உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்னா. அதெல்லாம் அதான் சொன்னேன். அதை இது எல்லாவற்றையும் கணக்கில் எடுத்து தான் நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இங்கே வந்து முதல்ல உயர் நீதிமன்றத்தில் போகும்போது இருவர் கொண்ட பெஞ்சில் தான் போயிருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இவனுங்க என்ன அந்த உள்ள கோர்ட் ரெஜிஸ்டரில் போய் என்ன வேலை பண்ணாங்கன்னு தெரில. அன்றைக்கி 40 கேஸ் வந்திருக்கு. 40 கேஸில் எல்லாத்துக்கும் தேதி கொடுத்து தள்ளி வச்சுட்டு இந்த ஒரு கேஸை மட்டும் எடுத்து இன்றைக்கே விவாதிக்கணும் அப்படின்னு நீதிபதியும் சொல்லி ஜிஆர் சாமிநாதன் வந்து என்ன சொல்லிட்டாரு, இவருக்கு இந்த குண்டாஸ் வந்து எவிக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டார். இன்னொருத்தர் அரசு தரப்புலேருந்து என்ன சொன்னாங்க, வாதிடணும்னா எங்களுக்கு டைம் கொடுங்க, அட்லீஸ்ட் ஒரு 2 நாளாவது டைம் கொடுங்க அப்படின்னு. அதெல்லாம் முடியாது, இன்றைக்கே வாதாடுங்க அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி அதுக்கப்புறம்
போன வாரம் ஒரு நீதிபதி அவர்கள் இந்த வழக்கை நான் விசாரிக்கலன்ட்டு வெளியே போயிட்டாரு இந்த வழக்குல இருந்து.
இல்லை, அது வந்து வேற ஒரு காரணம். அது என்ன நடக்குதுன்னா, அதுக்கப்புறம் அந்த இன்னொரு நீதிபதி இருந்தார்ல, அவர் வந்து இவர் தீர்ப்புக்கு எதிரான தீர்ப்பு கொடுத்துட்டாருன்னு ரெண்டு தீர்ப்பில் எதை ஒத்துக்கலான்னு பார்க்கறதுக்கு மூணாவதாக ஒரு நீதிபதியை கூப்பிட்டு வராங்க, பாலாஜின்னு நினைக்கிறேன் அவர் பேர். அவர் வந்து அதெல்லாம் குவாஷ் பண்ண முடியாது, குண்டாஸ் வந்து குவாஷ் பண்ணுறதுக்கெலாம் வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் நிறுத்தி ஜிஆர் சாமிநாதன் கொடுத்த தீர்ப்பை ஓவர் ரூல் பண்ணி அவர் ஒரு தீர்ப்பை கொடுக்க மூணு பேரில் 2 பேர் வந்து குண்டாஸ் நீக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னொடனே இதை வந்து வேற ஒரு பெஞ்சுக்கு மாற்றிடுங்க, ஏன்னா இப்போ கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு வந்துடும். இப்போ இந்த 3 பேரும் சேர்ந்து 3 பேரும் ஒத்த ஒரு சிந்தனைக்கோ ஒரு கருத்துக்கு வர முடியலன்றப்ப இதை வேற பெஞ்சுக்கு மாற்றிடுங்கன்னு சொல்லி அவரும் விலகிட்டார். இந்த சூழ்நிலையில தான் வந்து சவுக்கு சங்கரோட அம்மா வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. போய் அவங்க சொன்னது வந்து மெடிக்கல் கிரவுண்ட்ஸ் அப்படின்னு வழக்கமாக அப்படி தான் சொல்லுவாங்க. மெடிக்கல் கிரவுண்ட்ஸு, என் கட்சிக்காரருக்கு வந்து உடல் நலம் சரியில்லை, அவருக்கு சிறையில் அவர் உடம்பு தாங்காது, அது தாங்காது சரியா, ஏன்னா அங்கே கேமராலாம் இருக்காது. நான் அந்த ஆங்கிளில் சொல்கிறேங்க, நீங்கள் உடனே போட்டு அடிப்பாங்க அடிப்பாங்கன்னுலாம் நினச்சிக்காதீங்க. அங்கே கேமராலாம் இருக்காது. இவர் வந்து கேமரா முன்னாடியே பேசி பழகி அடிக்ட் ஆகிட்டார். கேமரா இல்லாமல் அவரால் பேச முடியாது. அந்த மாதிரி சூழல் சரியில்லைன்னு நான் சொல்ல வந்தேன்.
நம்ம அவங்க அம்மா வந்து அது மாதிரி உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. அவங்க விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு விசாரிக்கிறதுக்கெல்லாம் முன்னாடி எடுத்த உடனே ஓப்பனிங் ஸ்டேட்மெண்ட்டாக அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட் இதுதான்: இதுவரை நாங்கள் பார்த்த மனித பிறவிகளில் இப்படி ஒரு கீழ்த்தரமான ஈனத்தனமான ஒரு பிறவியை நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்ட்டாங்க. உச்சநீதி, அதாவது நம்ம பராசக்தி படத்தில் வருவேன், நீதிமன்றம் பல விசித்திர வழக்குகளை சந்தித்திருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த சுதந்திர இந்தியாலையும் சரி, பிரிட்டிஷ் இந்தியாலையும் சரி, இந்த சுப்ரீம் கோர்ட்டில் எத்தனையோ விசித்திரமான வழக்குகள்லாம் அவங்க பார்த்துருப்பாங்க.
வெறுமனே இந்த பெண்களுடைய நடத்தை பேசுறதை வச்சு மட்டும்தான் அவங்க அதை சொல்கிறாங்களா?
ஆமாம், அதைத்தான் சொல்கிறாங்கங்க. நீங்கள் வந்து உங்களால் எப்படி அது மாதிரி பேச முடியும்? நல்லா யோசி.
இல்லை, இன்னொன்று சொல்கிறாங்க, நீதிமன்றத்தில் கூட இவரால் வந்து கண்ணியமான முறையில் நடந்துக்கல,
நடந்து, அதாவது மரியாதை குறைச்சலாக நடந்துக்கிறாரு அப்படின்றாங்க. அந்த கோர்ட்டுக்குன்னு ஒரு டெக்கோரம் இருக்குது, அந்த டெக்கோரம் படி கூட நடந்துக்கல. அதாவது ரொம்ப சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேங்க. ஒரு தடவை என்னுடைய நண்பர் ஒருத்தர் திருமணமாகி ஒரு 2 மாதம், இதை வந்து நம்ம கேமரா இல்லாமல் ஒரு தடவை சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஒய்ஃபுக்கும் அவருக்கும் சண்டை, ஒய்ஃப் ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னு. அப்போ அந்த நண்பர் வந்து எங்கள் அம்மாவுக்கெல்லாம் தெரிஞ்சவர் வந்தார். ஒரு நாள் பேசிகிட்டு இருக்கும்போது, எங்கப்பா அவளை ஏன் கூப்பிட்டு வரல அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா கோச்சிட்டு ஊருக்கு போயிட்டாங்க. என்னப்பா சண்டைன்னு? அது ஏதோ சண்டை விடுங்கம்மா அப்படின்னு. அப்புறம் எங்கள் அம்மா வற்புறுத்தி கேட்டவுடனே, இல்லைம்மா நிறைய பாய்ஸ் எல்லாம் பேசுகிறா, சொன்னால் கேட்க மாட்றா, எனக்கு ஏதோ டவுட்டாக இருந்தது, அதை கேட்டதுக்கு நீ என்னைய சந்தேகப்படுறியான்னு கோச்சிட்டு போயிட்டா அப்படின்னு அவன் சொன்னான். எங்கள் அம்மா அடுத்த கேள்வி ஒரு கேள்வி கேட்டாங்க. எப்பா நான் கூட தான் உங்களை கூட எல்லாத்தையும் பேசுகிறேன், அப்போ என்னையும் தப்பாக நினைப்பியாப்பா அப்படின்னு கேட்டாங்க. டப்புன்னு காலில் விழுந்துட்டான். உடனே அன்றைக்கே கிளம்பி ஊருக்கு போயிட்டான். ஊருக்கு போய் ஒய்ஃப்ட்ட போய் பார்த்து, நான் பேசுனது தப்பு தான், என்னை மன்னிச்சுக்கோன்னு போய் அவன் ஒய்ஃப்டே மன்னிப்பு கேட்டு கூப்பிட்டு வந்துட்டான். அப்படி வந்தால் அவன் மனுஷன், சரியா? என்றைக்கோ ஒரு நாள் வாய் தவறி எதையோ ஒன்றை பேசி அது பெரிய பிரச்சனையாக வருதுன்றது வேற. நீ ஹேபிச்சுவலாக உன் சேனலை ஓட்டணுன்றதுக்காக ஒரே ஒரு காரணத்துக்காக இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நான் என்ன சொல்கிறேன்னா, உன் சேனலை ஓட்டுறதுக்கு இதை விட ஒரு நல்ல ஐடியா இருக்குது. தம்பிக்கு எந்த ஊருன்னு நினைக்கிறேன் அந்த படம். அந்த படத்தில் வர்ற மாதிரி இந்த மவுண்ட் ரோட்டில் தேவி தேட்டர் பக்கத்தில் போனோன்னா அந்த பிளாட்ஃபார்ம் கடையிலலாம் நிறைய பழைய காலத்து இந்த சரோஜா தேவி புக்குன்னு அதெல்லாம் சொல்லுவாங்க. அதாவது தேர்ட் கிளாஸ் போர்னோ புக்குன்னு சொல்லலாம். இப்போ போர்னோவே வந்து அதில் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸ்லாம் கிடையாது. போர்னோகிராஃபினாலே போர்னோகிராஃபி தான். அந்த புக்கு ஏதாவது ஒன்று வாங்கி அதில் ரஜினிகாந்த் அந்த புக்கை வாசி படித்து பார்ப்பார். அது மாதிரி நீயும் மைக்கை போட்டு ஃபெலிக்ஸும் நீயும் உட்காந்துக்குங்க, உட்காந்து
பாட்காஸ்ட் பண்ணுங்க.
வாசிங்க. என்ன அருமையாக எழுதியிருக்காங்க பாருங்க தோழர். இதை நம்ம அப்படியே விடக்கூடாது தோழர், இதை அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு போகணும் தோழர் அப்படின்னு உட்காந்து ரெண்டு பேரும் பேசுங்க. அதையும் பார்ப்பாங்க. அப்படியாவது நீ காசு சம்பாதிக்கணும், அப்படி சம்பாதிச்சுட்டு போ. அவங்க பப்ளிக்குக்காக வேலை செய்யறதுக்காக வந்திருக்கிறவங்க. அவங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்குது. அந்த குடும்பம் அவங்களுக்கும் ஒரு அம்மா அப்பா இருக்காங்க, அவங்களுக்கும் ஒரு அண்ணன் தம்பி இருப்பாங்க, அவங்களுக்கு பிள்ளைங்க இருப்பாங்க. அவங்களும் இந்த செய்திகளை பார்ப்பாங்களா இல்லையா? பார்க்கும்போது அவர்கள் மனசு என்ன பாடுபடும்?
உன்னை திருடன் அயோக்கியன்னு எல்லாரும் சொல்லும்போது, கஞ்சா வியாபாரின்னு சொல்லும்போது, உங்ககிட்ட இவ்வளோ கஞ்சா கிடச்சிருக்குன்னு சொல்லும்போது உன் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதறது இல்லை? அப்போ அது அவங்களுக்கெல்லாம் குடும்பம் இல்லையா? அவங்கெல்லாம் வானத்துலேருந்து வந்து குதிச்சிருக்காங்களா? இல்லை கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணி அவங்களெல்லாம் போலீஸில் வேலைக்கு சேர்த்துருக்காங்களா? அவங்களும் இதே மாதிரி ஒன்றை மாதிரியே தானே ஒரு குடும்பத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு அப்பா அம்மா இருப்பாங்க, கூட பிறந்த சகோதரி சகோதரர்கள் இருப்பாங்க, அவங்கள திருமணம் செஞ்சவங்க அவங்க பிள்ளைங்க இருப்பாங்க, இவங்க திருமணம் செஞ்சு இவங்களுக்கு பிள்ளைங்க இருப்பாங்க. இப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள், இவங்க வந்து ஒரு லேடி டிஎஸ்பியை பற்றி ஏதோ தப்பாக பேசியிருக்கிறாரு. அந்த டிஎஸ்பிக்கு ஒரு குழந்தை இருக்கும், அந்த பிள்ளை ஒரு ஸ்கூலுக்கு போகும். அங்கே ஃப்ரெண்டு கேட்பான்ல, ஃப்ரெண்டோ கேர்ளோ பாயோ ஒன்று கேட்கும்ல, உங்கள் அம்மாவை பற்றி இது மாதிரிலாம் வருது டிவியில் அப்படின்னு. அப்போ அந்த குழந்தைக்கு எப்படி மனசு வலிக்கும்? அது மட்டும் இல்லை, அந்த பெண் அதிகாரியோட கணவர் இருப்பார், அவர் ஒரு வேலைக்கு போவார். அவர்கிட்ட வந்து அவர் யாரும் கேட்க வேண்டாம். அவர் வரும்போது பக்கத்தில் ரெண்டு பேர் ஏதாவது அவங்களுக்குள்ள ரகசியமாக குசு குசுன்னு பேசுனாங்கனாலே அவருக்கு என்ன தோணும்? நம்மளை பற்றி தான் ஏதோ பேசுகிறாங்க. இது நீ எத்தனை பேரோட மன அமைதியை குலைக்கிற. இவ்வளோ அட்வான்ஸாக இருக்கக்கூடிய 2024 கூட இன்னும் அரசு வேலை, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட வேலையை தாண்டி மற்ற வேலைகளில் பெண்கள் பெரும்பாலும் நிரந்தரமாக வேலை செய்கிறதில்ல. சரியா? இப்போ எனக்கு தெரிஞ்சு எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு பொண்ணு இருக்குது. ஒரு மேபி ஒரு 25-26 ஏஜ் இருக்கும் அவங்களுக்கு. மேக்ஸில் எம்எஸ்சி பிஎட். அவங்க வேலைக்கு போய் டீச்சர் வேலை தான் பார்த்துட்டு இருந்திருக்காங்க கல்யாணத்துக்கு முன்னாடி. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கே போகல, 4 வருஷமாச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆகிடும்னா அந்த வேலைக்கு போகாமல் இருக்கிறதே பழகிடும் பெண்கள். அதாவது இப்போ இது ஒருவேளை அவங்க கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சராக இருந்திருந்தாங்கன்னா கூட ஒரு வேளை கண்டினியூ பண்ணியிருப்பாங்க. நம்ம ஊரில் அப்படி ஒரு சிந்தனை இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்த்தா அது பர்மனெண்ட் வேலை, ப்ரைவேட் வேலை கிடையாதுன்ற மாதிரி. முதல்ல பெண்கள் படித்து முடித்து வெளியே வர்றது பெரிய, முதல்ல வெளியே வந்து படிக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. படித்து அதுக்கப்புறம் குவாலிஃபை ஆகி வேலைக்கு அப்ளை பண்ணி வேலை கிடைக்கிறது அதுக்கு மேலே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அந்த வேலை கிடைச்சதுக்கு அப்புறமும் இப்போ ரெகுலராக போய் அந்த வேலைக்கு போயிட்டு வர்றதே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தா அப்பா அம்மாவும் மாற்றி மாற்றி 6 மணி ஆச்சு ஏன் இன்னும் நீ வரல, இதே அவங்க வீட்டில் இன்னொரு தடிமாடு இருக்கும், அவன் ராத்திரி 8 மணி 9 மணிக்கு வருவான். அது வேலைக்கு போகிற பிள்ளை கொஞ்சம் முன்ன பின்ன தான் வரும் அப்படிம்பாங்க. அது பொம்பளை பிள்ளைங்க அது மாதிரி சொல்ல மாட்டாங்க. பொம்பளை பிள்ளை நேரத்துக்கு வர வேணாமா அப்படின்னு அங்கேயும் ஒரு முட்டுக்கட்டையை போடுறது. எனக்கு சில நேரங்கள்லாம் எரிச்சலாக இருக்குது. இதை வந்து இந்த இடத்துல பதிவு பண்ண நான் விரும்புகிறேன். என்னென்னா, நான் சில இல்லை, நிறைய வீடுகளில் இப்படி ஒரு பழக்கம் இருக்குது. அன்றைக்கி ஒரு நாள் போகிறேன், ஒரு பக்கத்து வீட்டில் ஒரு வீட்டுக்கு போகிறேன். எங்கள் பிள்ளைங்களெல்லாம் காணோம் அப்படின்னு. தம்பி டியூஷன் போயிருக்கான். தம்பி என்ன படிக்கிறாரு? 8ஆம் கிளாஸ். சரியா, அவளை காணோம் அப்படின்னு அந்த பொண்ணோட பேரை சொல்லி கேட்டேன். பாப்பா ஆஃபீஸ் போயிருக்கு. எது 24 வயசு பெண் வந்து இன்னும் பாப்பாவாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்லை, செல்லமா பாப்பான்னு கூப்பிடுறதுல என்ன பிரச்சனை?
அது ஏன் அப்போ பையனை ஏன் தம்பின்னு சொல்கிறீங்க? அது என்ன உங்க கூட பிறந்தவனா? பையனை வந்து நீங்கள் தம்பின்னு கூப்பிட்றது அன்பில் இல்லை, அது ஆம்பளை புள்ளன்ற கெத்தில் கூப்பிடுறது. பேர் இல்லையா? ரெண்டு பேருக்கும் பேர் வச்சிருக்கீங்கல்ல. அனிதா எங்கே போனா, அருண் எங்கே போனா அப்படின்னு பேச வேண்டியது தானே. அது என்ன, இது பாப்பா இது தம்பி? அப்போ இந்த 21ஆம் நூற்றாண்டில் இருக்கக்கூடியவர்கள், அதுவும் எனக்கே 55 வயசு, என்னை விட எங்கே இருக்கிறவங்கெல்லாம் இன்னும் அந்த மைண்ட் செட்டில் தான் இருக்கிறாங்க. ஆம்பளைனா ஒஸ்தி, பொம்பளைனா கொஞ்சம் கம்மின்னு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் பொது வெளியில் இந்த மாதிரி ஒருத்தன் தொடர்ந்து இப்படி பேசினான்னா முதல்ல அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைன்னா அவங்க அம்மா அப்பா வேலைக்கு அனுப்புவாங்களா? அனுப்ப மாட்டாங்க. இன்னும் டார்ச்சர் மாமியாருங்க, இன்னும் லூசு மாமியாருங்கெல்லாம் இருக்குது. மருமகளை போட்டு நீ ஏன் வேலைக்கு போகிற, வீட்டில் இருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்கிற மாமியார்லாம் இருக்குது. நீ வேலைக்கு போகிற, உன்னை பற்றி எல்லாரும் தப்பாக பேசுகிறாங்க ஊரில். யாரையோ ஒரு போலீஸை பற்றி தப்பாக பேசுனதுக்கு எல்லா அந்த காவல்துறையில் வேலை பார்க்கக்கூடிய அத்தனை பெண்களோட மாமியாரும் அம்மாவும் திட்டியிருப்பாங்க அன்னைக்கு. மொத்த தமிழ்நாட்டிலையும் நான் சொல்கிறேன், நீங்கள் ரேண்டமாக யாராவது ஒரு காவலரை சந்திச்சிங்கன்னா, பெண் காவலரை சந்திச்சிங்கன்னா, இந்த பேச்சு அடிபட்ட போது உங்கள் வீட்டில் எப்படி நடந்தது, ஒரு சர்வேக்காக கேட்குறேன் மேடம், உங்கள் பேர் எதுவும் நாங்கள் சொல்ல மாட்டோம், சும்மா ஒரு சர்வேக்காக கேட்குறோம். ஒரு 50 காவலர்களை சந்தித்து நீங்கள் பர்சனலாக என்ன, அவங்க பேர்லாம் வந்திருக்காது, ஆனால் அவங்களுக்கு என்ன அந்த ஒரு வாரம் அனுபவிச்சாங்கன்னு கேட்டு பாருங்கள். இவ்வளோ நம்ம சொல்கிறோமே, முதல் கமெண்ட்டு நீங்கள் பாருங்கள், ஒரு சங்கி வருவான், போடா உன் பொண்ணை கூட்டி கொடுத்து சம்பாதி நீ அப்படின்னு ஒருத்தன் போடுவான். இந்த கமெண்ட் மட்டும் வரலன்னு வச்சிங்களேன், அடுத்த வீடியோவில் நான் காதை எடுத்துக்கிறேன். விளையாட்டுக்கு சொல்ல, லைவ்ல நான் காதை எடுத்துக்கிறேன். அப்படி ஒரு கமெண்ட் வரலன்னு கண்டிப்பாக வரும் பாருங்க.
பார்த்துருக்கேன், நானும் பார்த்துருக்கேன்.
நாம என்ன சொல்லிட்டு இருப்போமோ அதுக்கு சம்பந்தம் இல்லாமல் வந்து பேசுவாங்க. இப்படிதான் பெரும்பான்மையான ஒரு கூட்டம் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தில் பெண்கள் வேலைக்கு வருவதே ஒரு மிகப்பெரிய வேலை, பெரிய பிரச்சனையா இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, 8 கோடி பேர் இருக்கும் தமிழ்நாட்டிலன்னு வச்சுக்கோங்க.
வந்து
2 கோடி பேர் குழந்தைங்க விட்டுருங்க, மிச்சம் 6 கோடி பேர். 6 கோடி பேரில் ஒரு 50 லட்சம் பேரை விட்டுருங்க, ரொம்ப வயசானவங்கன்னு. மிச்சம் ஒரு 2.5 கோடி பேரில் ஒரு 1.25 கோடி பேரை வந்து வெறும் சமைக்கிறதுக்கு மட்டுமே வச்சுருக்கோம் நம்ம பெண்களை. வெறும் சமைக்கிறதுக்கும் இந்த குழந்தைங்களை பார்த்துக்கிறதுக்கும் இந்த வயசானவங்களை பார்த்துக்கிறது தான் அவங்க வேலை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பொருளாதார சுதந்திரம் கிடையாது, மூமெண்ட்டுக்கு சுதந்திரம் கிடையாது. மூமெண்ட்டுனா இஷ்டப்பட்ட இடத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு அவங்களுக்கு சுதந்திரம் கிடையாது. இப்போ நீங்கள் காலைல கிளம்புறீங்க, உங்கள் வீட்டில் யார்ட்டையாவது சொல்லுவீங்களா? நீங்கள் பாட்டு ஹெல்மெட்டை மாட்டிட்டு போயிட்டே இருப்பீங்க.
எங்கே போகிறேன்னு கேட்டால் கூட வந்துடுறாரு.
நான் வந்துடுறேன் ரெண்டு போயிடுவீங்க. இதே மாதிரி உங்கள் மனைவி சொன்னால்
எங்கே போகிறேன்னு சொல்லிட்டு போ.
அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்களா மாட்டீங்களா? நேர்மையாக சொல்லுங்கள். இன்னும் அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் பெண்கள் வேலைக்கு வருவது என்பதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதான் புருஷன் கேட்குறானோ இல்லையோ, ஒரு அம்மாவோ மாமியாரோ கூட உட்காந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, ஏம்மா ஒரு பொம்பளை எங்கே போகிறேன்னு சொல்லிட்டு போக மாட்டியா அப்படிம்பாங்க. அதை மாதிரி இருக்கக்கூடிய சூழலில் இப்படி பேசுனா, நான் சொன்னதை மட்டும் மைண்டில் வச்சுங்க, அந்த அந்த ஒரு ரேண்டமாக ஒரு 50 பெண் காவலர்களை சந்தித்து இந்த சம்பவம் சமூக வலைதளங்களில் பேச்சு பொருளாக இருந்த நேரத்தில் அந்த ஒரு வாரம் உங்களுடைய அனுபவம் என்ன, பர்சனல் அனுபவம் என்னன்னு கேட்டு பாருங்க. சொல்லுவாங்க, அவங்க கதை கதையாக சொல்லுவாங்க. என் பேரை மட்டும் போட்டுறாதீங்க, எங்கள் அம்மா இப்படி டார்ச்சர் பண்ணுச்சு, எங்கள் மாமியார் இப்படி டார்ச்சர் பண்ணுச்சு, எங்கள் மாமனார் இப்படி டார்ச்சர் பண்ணார், எங்கள் ஹஸ்பண்ட் இப்படி டார்ச்சர் பண்ணார், எங்கள் அண்ணன் இப்படி டார்ச்சர் பண்ணான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒரு பெரிய கதை வச்சுருப்பாங்க. அப்போ இது என்ன பண்ணி வச்சிருக்கிற நீ அப்படின்னு சொன்னால், லட்சக்கணக்கான பெண்களின்
மன அமைதியாக கொலாப்ஸ் பண்ணியிருக்காரு.
மொத்தமாக காலி பண்ணியிருக்க. அப்போ இது வந்து சாதாரண குற்றம்னு நீங்கள் பார்க்க முடியுமா அப்படின்றது தான் என்னோட கேள்வி. அதை இந்த அளவுக்கு தெளிவாக எடுத்துக்கிட்டு உச்சநீதிமன்றம் செருப்பை கழட்டி அடித்த மாதிரி அவனை கேள்வி கேட்டிருக்கு. நீலாம் மனுஷனே கிடையாதுடா, நாங்கள் இதுவரை பார்த்த மனித பிறவிகளிலேயே மிக மிக இழிவான ஒரு புத்தியை கொண்ட ஒருத்தனை, நான் என்னை போன்றவர்கள் மனசில் என்ன கொதிப்பு இருந்ததோ அந்த கொதிப்பை உச்சநீதிமன்றம் வெளிப்படுத்தியிருக்கு. நான் அதோட விளக்கத்தை தான் நான் இவ்வளோ தூரம் சொன்னேன். இதெல்லாம் சொல்லும்போது இதை பார்க்கக்கூடிய பெண்கள் வந்து கண்டிப்பாக பெண்கள் வந்து 4 பேராவது வந்து சொல்லுவாங்க, ஆமாம் சார் இது மாதிரி நீங்கள் சொன்ன விஷயம் பூரா கரெக்டு தான், இன்றைக்கும் அது நடந்துக்கிட்டு தான் இருக்குன்னு சொல்லி வந்து சொல்லுவாங்க.
இப்போது எந்த தமிழ்நாட்டில் மேஜரான ஒரு இன்சிடெண்ட் எது நடந்தாலும் அன்றே கணித்தார் சவுக்கு அப்படின்ற விஷயம் வந்து அவர் கைதுக்கு அப்புறமா அதிகமாகிட்டு வரதை பார்க்குறோம். இப்போது சட்ட ஒழுங்கு பிரச்சனை சரியில்லைன்னு ஒரு டாக் போகும்போது சவுக்கு சங்கர் இத்தனை நாள் இதே எத்தனடா பேசிகிட்டு இருந்தார், அப்போல்லாம் எங்கடா போனீங்க அப்படின்ற விஷயத்த பேசுகிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ஜோசியக்காரன் மாதிரிங்க. நான் பாட்டுக்கு ஒரு 10 விஷயம் சொல்லுவேன், அதில் ஏதாவது ஒரு 2 ஆட்டோமேட்டிக்காக நடக்கத்தான் செய்யும். உடனே அன்றே சொன்னார் பத்தியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதெல்லாம்
நீங்கள் வண்டியில் போகும்போது ஒரு ஸ்பீடு பிரேக் வந்துதா?
அப்படின்னு சொல்லிக்க வேண்டியதுதான். நீ போகும்போது இந்த ரோட்டில் போகும்போது பாரு, உனக்கு ஒரு பெரிய பள்ளத்தில் வண்டியை விட்டுருவ பத்தியா, விட்ட பத்தியா, நான் சொன்ன பத்தியா அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்க முடியுமா? இதெல்லாம் முட்டாள்தனமான பேச்சு. 19 ரூபாய் எதையாவது பேச வேண்டியது, பேசுறதுல எந்த கருத்தும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. என்ன வேறு ஒன்றுமே இல்லைங்க. சவுக்கு சங்கர் எப்படி ஃபேமஸ் தெரியுமா? ரொம்ப சீக்கிரமாக ஆரம்பத்திலே யூடியூப்பில் பேச வந்துட்டார், அவ்வளோதான். அந்த ஒன்றை தவிர அவருக்கு ஒரு பெரிய குவாலிஃபிகேஷன்லாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது, நம்ம தமிழ்நாட்டில் இன்னொன்று இருக்குது, அதுக்கு பேர் வந்து மெடிக்கல் டேர்ம் வந்து கேபி அப்படின்னு சொல்லுவாங்க. ஷார்ட் ஃபார்மில் கேபி அப்படிம்பாங்க. அது கேபின்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, கருணாநிதி ஃபோபியா அப்படின்னு பேர். அப்படி ஒரு மனோவியாதி இருக்குது. அதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஆனால் யாரும் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது இல்லை. ட்ரீட்மெண்ட் எடுத்துக்காமல் அப்படியே சுற்றிட்டு இருக்காங்க.
என்ன ட்ரீட்மெண்ட்னு சொல்லிட்டீங்கன்னா வீடியோ அப்படியே முடிச்சிடலாம்.
கொஞ்சம் புக்கெல்லாம் படிக்கணும், அறிவு சார்ந்த விஷயங்களெல்லாம் படிக்கணும், அறிவாளியான ஆட்கள் கூட சேர்ந்து பழகணும். சரியா? லூசுங்க கூடலாம் சேரக்கூடாது. அந்த மாதிரி இருந்தாலே நாள் பட நாள் பட மருந்து இல்லாமல் அந்த நோய் குணமாயிடும். கருணாநிதி ஃபோபியான்ற நோய் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இவர் பேசுறது பிடிச்சிருக்கு.
ஓகே,
அது அப்படி ஒரு ஜாம்பி கூட்டம் இருக்குது. அது என்ன பண்ணுன்னா, அந்த ஜாம்பி போய் யாரையா போய் கடிச்சா அவங்களும் ஜாம்பி ஆகிடுவாங்கல்ல.
ஒரு இன்சுலின் மாதிரி செயல்பட்டுருக்காப்புல.
அது மாதிரி இந்த கருணாநிதி ஃபோபியா இருக்கிற ஆளுங்களெல்லாம் போய் பார்த்து இவர் கடிச்சு கடிச்சு வைக்க வைக்க எல்லாரும் ஜாம்பியா மாதிரி திரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதில் அவர் குளிர் காஞ்சிட்டு இருக்கிறாரு. குளிர் காயலை கஞ்சா கிஞ்சான்னு ஒரு மோன நிலையில் வாழ்ந்துக்கிட்டே இருந்திருக்கிறாரு. அவர் அந்த ஒரு சொர்க்கத்தில் இருக்கிற போது இவங்க போய் தூக்கிட்டு வந்துட்டாங்க அநியாயமாக. இத்தனை நாள் சிறையில் கஞ்சா இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாரோ யாருக்கு தெரியும் அப்படின்ற ஒரு பிரச்சனையும் நம்ம பார்க்கணும்.
இப்போ சவுக்கு சங்கர் விவகாரத்தில் நீதிமன்றம் இந்த அளவுக்கு இறங்கி பேசும்போது சவுக்கு சங்கருக்கு உரிய அந்த தண்டனை கிடைக்குன்றதான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த வழக்கில் மேலும் என்ன அப்டேட்கள் வருதுன்றத. அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி.
நன்றி.